ஹலோ விவர்ஸ், நம்ம வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து எப்படி நம்ம தையல் தெரியாமல் தைக்கிறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம இந்த டாட் மெயினான டாட் மூணு, அந்த மூணு டாட்டுக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த பாயிண்ட் இது வந்து மெயினான டாட்டு, அப்புறம் இந்த பக்கம் சைடில் ஒரு டாட்டு, அப்புறம் ஆம்ஹோலில் ஒரு டாட்டு. இப்படி இந்த டாட்டெல்லாம் நம்ம பாயிண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கணும். சின்னதாக வெட்டி விட்டுக்கணும். இன்ச்சி டேப்பை எடுத்து சென்டரில் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு, இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சு, அது ஆம்ஹோல் பக்கம் மூன்றரை இன்ச்சு கரெக்டாக பாயிண்ட் பண்ணிக்கிட்டு அந்த சென்டரில் நேராக ஒரு தையல் போடணும். இப்படி தையல் போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம இப்படி விரித்து விட்டுக்கணும். பிரித்து கரெக்டாக அந்த நீ உள்ள சென்டரில் தையல் போட்டிருக்கோம்ல, அந்த அளவுக்கு நம்ம அந்த டாட் பிடிக்கணும். இது பிடிச்சிட்டு அடுத்து வந்து அப்படியே எடுத்து ம விரித்து விட்டுக்கலாம். விரிச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டு பக்கமுமே தையல் தெரியலை, இந்த பக்கமும் தெரியல, இந்த பக்கமும் தெரியல. அடுத்து இன்னொரு பாயிண்ட்டு, அதுவும் இதே மாதிரி தையல் போட்டுக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அதையும் இதே மாதிரி டாட் பிடிச்சிடுங்க கால் இன்ச்சுக்கு. இந்த பாயிண்ட்டும் முடிஞ்சிடுச்சு. இதுவும் வெளியும் தெரியல பாருங்கள். அடுத்து வந்து ஆம்ஹோல், ஆம்ஹோலுக்கு நம்ம தையல் போட போகிறோம். இதுக்கும் கரெக்டாக இதே மாதிரி தையல் போட்டு நம்ம இதை இதையும் பிரித்து கால் இன்ச்சுக்கு நம்ம தைச்சிக்கணும். கிராஸாக தைச்சி நம்ம முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே தையல் தெரியலை. ஓகே, இப்போ வந்து அவுட்லைன் ஃபுல்லாகவே நம்ம தையல் அடிச்சிடணும். தையல் அடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம பட்டி தைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். பட்டியும் இதே மாதிரி தையல் தெரியாமல் தைக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கமுமே தெரியல. சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்து வந்து பட்டி ஒரு பீஸை வச்சு தையல் அடிக்கணும். அடுத்து வந்து இப்படி திருப்பிக்கிட்டு இந்த துணியை கரெக்டாக சுருட்டி இன்னொரு பக்கம் இன்னொரு பீஸ் வச்சு தையல் அடிச்சிடணும். இப்போ தையல் அடிச்சுட்டு நம்ம திருப்பினா ஃபுல்லாக தையல் தெரியாமல் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எப்படி தையல் போட்டோம் அப்படின்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கம் பட்டிக்கும் தெரியல, அந்த டாட்ஸுக்கும் தெரியல. அழகாக இருக்குல்ல? இதே மாதிரி நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி டெய்லரிங்கில் அசத்துங்க. Okay, bye, thank you.